இதுவே ஒரு வீடு இப்படி இருக்கு அப்படின்னா நாலு பக்கம்னு பார்த்துக்கோங்க. இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, மேற்கு. நிறைய சில விஷயங்கள் நான் சொல்றதுக்கு பண்டைய நூல்களுக்கும் பழைய வாஸ்து சாஸ்திர நிபுணர்களுக்கும் முரண்பாடு இருக்கும். ஏன்னா அவங்க ஏட்டில் இருக்கிறது என்ன இருக்குதோ அதை அப்படியே படித்து சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். நான் அவங்கள குறை சொல்ல, ஆனால் அது தவறு. என்ன தவறுன்னு சொல்றேன்னா, அந்த மனையடி சாஸ்திரத்தை பிரிக்கும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு புரிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ஒரு இருபத்தோரு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு இருபத்தோரு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே புரிதலுக்காக தான். அப்போ இந்த இருபத்தோரு அடியை இது கிழக்கு திசை, இது வடக்கு திசை, இது தெற்கு திசை, இது மேற்கு திசை. இதில் உச்சப்பகுதிகள் எது எதுவோ அந்த இடங்கள்ல தான் முதல்ல சூரியனுக்கு முதல்ல பிரித்து கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய அனுபவ ரீதியில் கண்டுபிடிச்ச உண்மை. ஆனால் சில வீட்டுக்கு வடக்கு பார்த்த வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உச்சப்பகுதியில் சூரியனுக்கு தலைவாசல் வராது. முதல்ல வந்து ராகு கேதுகளுக்கு தான் வரும். நீச பகுதியில் இருந்தால் சூரியனை நோக்கி சொல்லுவாங்க. அப்படித்தான் சிற்ப சிந்தாமணி நூலாக இருக்கட்டும் பழைய ஆட்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறு, அப்படி பண்ணவும் கூடாது. அப்படி பண்ணது நிறைய தப்பாக இருக்குது. அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து சூரியனுடைய பகுதியிலிருந்து இந்த பக்கம் தான் சூரியன் முதல்ல வரும், இங்கே தான் ராகு கேது வரும். அப்போ எப்படி ராகு கேதுகள் இந்த இடத்த வரும் பொழுது அப்போ எப்படி அவங்களுக்கு வடக்கு பார்த்ததுக்கு சரியான மையத்திலிருந்து இந்த உச்ச பகுதியில் எப்படி தலைவாசல் வைக்க சொல்கிறாங்க? அப்போ இப்படி தலைவாசல் வைக்கும் பொழுது ராகு பகுதியில், கேது பகுதியில், அதுக்கடுத்து சனியோட பகுதியில் தான் தலைவாசல் வரும். அப்படி வந்தால் அது தப்பு தானே? அப்போ ஏன் நம்ம அந்த நூலில் இருக்கிறதே நூலில் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு என்ன கணக்கு? அப்படி கிடையாது. நூலில் அன்னைக்கு அப்படி எழுதியிருந்தாலும் அதற்கு புதிய மாற்றங்கள் அனுபவத்தில் அதை நம்ம நிறைய நாளில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஜாதக ரீதியாக. அப்போ உச்சப்பகுதிகள் எதுவோ அந்த பகுதியிலிருந்து தான் அந்த இடங்களை ஒன்பதாக பிரிக்கணும். அப்போ வடக்கு பார்த்ததுக்கு வடகிழக்குங்கிற இந்த பகுதியை தான் இது வடகிழக்கு, இது வடமேற்கு, இது தென் கிழக்கு, இது தென்மேற்கு. இந்த வீடியோவை மறக்காமல் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, அதுக்காகவே சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் ஸ்கிப் பண்ணி போடுங்க, அடுத்தவங்களுக்கு எல்லா பக்கம் அனுப்புங்க.